ஹாப்பி தீபாவளி. ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன். தீபாவளிலாம் ரொம்ப சூப்பராக கொண்டாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வீட்லேயும் தீபாவளி ரொம்ப சூப்பராக போச்சு. இது வந்து தீபாவளி அன்னைக்கு முந்தின நாள் எடுத்த வீடியோ. வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thank you. இது வந்து தீபாவளிக்கு முதல் நாள் நைட்டு எல்லா ஸ்வீட்டும் ஒரு 3 நாளாக கண்டினியூஸாக போட்டாச்சு. முறுக்கு, லட்டு, அப்புறம் ரவா லட்டு, அப்புறம் சிப்ஸ் அந்த மாதிரி. ஆனால் அந்த கரஞ்சி மட்டும் பண்ணலை. கரஞ்சியும் பேசன் லட்டு, அந்த அது லட்டு கடையில் வாங்குவோம் இல்லையா ஸ்வீட், அந்த லட்டு மட்டும் பண்ணாமல் வச்சுருந்தோம். அது வந்து லட்டு நான் பண்ணிட்டேன். கரஞ்சி வந்து எல்லோரும் சேர்ந்து உருட்டுறாங்க. அதில் மெயின் என்னென்னா என்னோடய பாப்பாவும் சேர்ந்து உருட்டுறா பாருங்கள். எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருந்துச்சு அது பார்க்கும்போது. எல்லோரும் பண்ணுறதை பார்த்து பார்த்து அவ்வளோ அழகாக பண்ணிகிட்டு இருந்தா. எல்லா வேலையும் முடிச்சுட்டு படுக்கிறதுக்கு ஒரு 2 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு தான் படுத்திருந்தேன். காலையில் ஃபஸ்ட் ஆளாக நான் தான் எழுந்திரிச்சேன். நானுமே லேட்டாக தான் கொஞ்சம் எழுந்திரிச்சேன். 5 மணிக்கெலாம் எழுந்திரிக்கணும்னு நினச்சிருந்தேன். ஆனால் சுத்தமாக முடியல. ஏன்னா கண்டினியூஸாக ஒரு 3-4 நாளாக தூக்கமே இல்லை. வீட்டில் பலகாரம் செய்கிறேன் பலகாரம் செய்கிறேன்னு சொல்லிட்டு காலையில் எழுந்திரிச்சது கரெக்டாக ஒரு 5:45க்கு எழுந்திரிச்சிருப்பேன். எந்திரிச்சி குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வெளியில் போய் ஹாப்பி தீபாவளி கோலம்லாம் போட்டுட்டு கிச்சனுக்குள்ளே வந்த உடனே ஃபஸ்ட்டு பாலை தான் காய்ச்சினேன். ஏன்னா அவ்வளோ தலைவலி. ஃபஸ்ட்டு பாலை காய்ச்சிட்டு காஃபி குடிக்கலான்னு பார்த்தேன். ஆனால் அதுக்குள்ளேயே முன்னக்கூட்டியே கொஞ்சம் கொஞ்சம் வேலையும் சேர்த்து பண்ணிடுவோம் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு பால் அடுப்பில் வச்சுட்டு ஒவ்வொரு வேலையாக பண்ணலான்ட்டு இட்லிக்கு வந்து சாம்பார் பண்ணலாம் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு சாம்பார் தான் பண்ணிகிட்ருந்தேன். அம்மா முன்னுக்கூட்டியே உளுந்து வந்து வயலில் உள்ள உளுந்து தான், தொளி உளுந்து இருக்கும் இல்லையா, அது வந்து முதல் நாளே நைட்லேயே நனைய போட்டுட்டு ஃபுல்லாக கழுவி கொண்டு வந்துட்டாங்க தொளி எடுத்து. நானுமே வீட்டில் கடலைப்பருப்பு வந்து ஊற வச்சுருந்தேன். உளுந்து வந்து வடைக்கு, உளுந்த வடைக்கு நான் கடலைப்பருப்பு பருப்பு வடைக்கு ஊற வச்சுட்டேன். வெங்காயமே அம்மா கட் பண்ணி கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. இட்லி சாம்பாருக்கு வந்து குக்கரில் வச்சுட்டு இட்லி சாம்பார் ஊற்றி வச்சதுக்கப்புறம் சைடில் வந்து கொஞ்சம் மற்ற வேலைகளையும் பார்க்கலான்னு சொல்லிட்டு பூஜைக்கான பொருளெல்லாம் முதல் நாளே கழுவி பொட்டெல்லாம் வச்சுட்டேன். ஆனால் எடுத்து மட்டும் வைக்கலை. அப்புறம் அந்தந்த இடத்துல வந்து சாமியெல்லாம் எடுத்து வச்சுட்டு விளக்குக்கு எண்ணெய் திரியெல்லாம் போட்டு வச்சுட்டு போய் ஒரு காஃபி நல்லா ஸ்ட்ராங்காக போட்டு குடித்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் தெம்பு வந்த மாதிரி இருந்துச்சு. அம்மாவை காஃபி டீ ஏம்மா குடிக்கிறீங்கன்னு திட்டிக்கிட்டே இருப்பேன். ஒரு ஒர்க் உமன், அதாவது வீட்டில் வேலை பார்க்கும்போது தான் தெரியுது அந்த காஃபி குடித்தா எவ்வளோ கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது நமக்கு வேலை பார்க்குறதுக்குன்னு இப்போ தான் புரியுது.
இப்போலாம் நானும் ரொம்பவே காஃபி டீலாம் குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். அம்மா வீட்டில் வந்து நல்லா நல்லா காய்ச்சி வச்சுருந்தாங்க. தம்பி போய், பெரிய பையன் போய் அங்கே போய் தான் எண்ணெய் தேய்ச்சிட்டு வந்தான். அம்மா வந்து தம்பியை ரொம்ப மிஸ் பண்ணுறாங்களாம். அவங்க என்கிட்ட சொன்னாங்க, தம்பி வந்து என்கிட்ட எண்ணெய் தேய்ச்சி விடுமான்னு சொல்கிற மாதிரியே இருக்குது, இப்போ என் பேரன் வந்து என்கிட்ட எண்ணெய் தேய்க்க வரான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். தம்பிக்கு வந்து ரொம்ப மிஸ் பண்ணுவான். அவனும் தீபாவளியே ரொம்ப தூரத்தில் இருக்கான். சரி, இது வந்து எங்களுக்கான எடுத்த ட்ரெஸ்ஸு. அப்பா வந்து 5000 கொடுத்து ட்ரெஸ் எடுத்துக்கோங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அப்பா தான் எனக்கு இப்போது 2-3 வருஷமாகவே அப்பா தான் எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே. துணியெல்லாம் கவரில் இருந்து எடுத்து வச்சுட்டு போய் இட்லி மாவுக்கு வந்து உப்பு போடாமல் தான் எப்போவுமே வைப்பேன். ஏன்னா எங்கள் வீட்டில் எல்லாருமே இட்லி புளிச்சிருச்சுன்னா சாப்பிட மாட்டாங்க. காலையில் தான் உப்பு போட்டு கரைப்பேன். காலையில் உப்பு போட்டு நல்லா கரைச்சிட்டு இட்லி பாத்திரத்தில் இட்லி ஊற்றி வச்சுட்டு உளுந்து மாவு வச்சுருந்தேன் இல்லையா, அதுக்கு வந்து உளுந்த வடைக்கும் கடலைப்பருப்பு ஊற வச்சுருந்தேன், பருப்பு வடைக்கும் ரெண்டையுமே அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். இந்த திருப்பு தான் ஃபஸ்ட் டைம் மிக்சியில் அரைச்சிருக்கேன் உளுந்த வடைக்கு. நல்லா தான் மெதுவாக சாஃப்டாக தான் வந்துச்சு. சைடு பை சைடில் வந்து சாம்பாருமே ரெடி ஆகிட்டு சாம்பாருமே நல்லா தாளித்து ஊற்றிட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டேன். அப்புறம் வந்து ஹஸ்பண்டுமே எந்திரிச்சிட்டாங்க. அவங்க வந்து ரெடி ஆகிட்டு வந்து எந்திரிச்சிட்டு வந்துட்டாங்க. பாப்பாவுமே எந்திரிச்சிட்டா. நான் வந்து உளுந்த வடை போட்டுக்கிட்டு இருக்கும்போதே பாப்பா வந்து 1 வீக்குக்கு முன்னாடியிலேருந்தே ஹாப்பி தீபாவளி ஹாப்பி தீபாவளின்னு சொல்லிக்கிட்டே இருந்தா கை கொடுத்து. ஆனால் ஹாப்பின்னு வராது, ஹேப்பா ஹேப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கா. தீபாவளி வர மாட்டேக்கு என்னமோ லாஸ்ட் இயர் வந்து தீபாவளி சொல்லிடுவான்னு நினைக்கிறேன். அப்புறம் வடையெல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் போய் சட்டையில் வந்து மஞ்சள் தடவி வச்சுருந்தேன் எல்லோரும் சட்டையில். அப்புறம் என்னோடய சேரீ, பாப்பா கவுன் எல்லாத்துலேயுமே மஞ்சள் தடவியாச்சு. பாப்பா சொல்கிறா பாருங்கள், ஹாப்பி தீபாவளி.
ஹாப்பி தீபாவளி சொல்லு. ஹாப்பி தீபாவளி.
அவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சு.
பாப்பா
பாப்பா 1.25 வயசுல இவ்வளோ பேசுவாளா அப்படின்னு நான்லாம் ஒவ்வொன்றும் ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
தீபாவளி சொல்லு.
அப்புறம் வடையை பருப்பு வடையை அடுப்பில் போட்டுட்டு வந்து இலையில எல்லாம் எடுத்து வைக்கலான்னு சொல்லிட்டு இலையில வந்து பஞ்ச பாத்திரத்தில் துளசி, அப்புறம் நீர் குடத்தில் வந்து வேப்பிலை, அப்புறம் பூ எல்லாம் எடுத்து வச்சு முடித்ததுக்கப்புறம் பருப்பு வடையும் ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் வந்து சாமிக்கு வந்து பக்கத்தில் வந்து ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு பசங்க எல்லோரும் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு வந்துட்டாங்க. ஹஸ்பண்ட் எல்லாருமே குளிச்சுட்டு வந்துட்டாங்க. அப்புறம் வீட்டில் வந்து முறுக்கு, அப்புறம் சங்கர்பாலின்னு சொல்லுவாங்க, அதில் வந்து காரமாக பண்ணியிருந்தேன். அப்புறம் வந்து பர்ஃபி, லட்டு, கரஞ்சி, அப்புறம் குலோப் ஜாமுன், பருப்பு வடை, உளுந்து வடை, இட்லி சாம்பார் இதெல்லாம் படைச்சி சாமிக்கு விளக்கேற்றி சாமி கும்பிட்றதுக்காக ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். நான் பண்ண எல்லா ஸ்வீட் காரமுமே டேஸ்ட் சூப்பராக இருந்துச்சு. நான் பண்ணேனான்னு யோசித்தேன். அதுவும் முறுக்கு ஃபஸ்ட் டைம் பண்ணேன், அவ்வளோ சூப்பராக வந்துச்சு. அதே மாதிரி இந்த அதிரசம் மட்டும் கொஞ்சம் வில்லன் ஆகிட்டான். என்னோடய ஃபேவரெட்டே அதிரசம் தான். தீபாவளிக்கு அதிரசம் இல்லாமல் அப்படின்னு நினச்சிட்டு அது மட்டும் சேர்க்க நான் ட்ரை பண்ணல, டைம் இல்லை ட்ரை பண்ணலங்கிறத விட ஹஸ்பண்ட் வந்து இன்ஸ்டண்ட்டாக ஆச்சிக்குள்ளது வாங்கிட்டு வந்தாங்க. ஆனால் எரிஞ்ச மண்டை உடஞ்சிரும் போல், அந்த மாதிரி கல் மாதிரி இருக்குது. சரி என்ன பண்ணுறது அப்படின்ட்டு அதையும் வச்சு சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் விளக்கெல்லாம் ஏற்றி சாமி கும்பிட்டாச்சு. பாப்பா எவ்வளோ அழகாக தொட்டு கும்பிட்றா பாருங்க. என்ன மாதிரியே நான் ரொம்ப சாமி கும்பிடுவேன். என் பொண்ணும் அப்படி தான். நான் விளக்கு ஏற்றினோடனே அம்மா சாமி காப்பாற்று அப்படின்ட்டு வந்துடுவாள். அப்புறம் ஒவ்வொருத்தருக்கா ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுத்துட்டு என் ஹஸ்பண்டுக்கும் வேட்டி சட்டெல்லாம் கொடுத்துருந்தேன். அவங்க கொஞ்சம் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா நாங்கள் வந்து தலை தீபாவளிலாம் கொண்டாடல, மேரேஜ் ஆகி அங்கே பாம்பேயில் இருந்ததுனால எதுவுமே எனக்கு கொண்டாடல. தீபாவளி பொங்கல் எல்லாமே அங்கே தான். ஸோ வேட்டி சட்டெல்லாம் போட்டோன்னே இதுதான் தலை தீபாவளி அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் பசங்க மட்டும் புது ட்ரெஸ் போட்டாங்க. நாங்கள் வந்து ஈவினிங் போடுறதா சொல்லிவிட்டு சாப்பாடெலாம் இட்லி சாம்பார் வச்சு வடைலாம் வச்சு சாப்பிட்டு முடிச்சோன்னா அம்மா வீட்டுக்கு போயிட்டோம் சாப்பாடு பண்ணுறதுக்காக. அம்மா வந்து ரெடியாக மட்டன் குழம்பு வந்து பண்ணி வச்சுட்டாங்க. அப்பா வந்து தலைக்கறி மட்டன் அப்புறம் ரத்தம் மூணுமே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. தலைக்கறியும் ரத்தமும் மட்டும் நான் பண்ணியிருந்தேன். மட்டன் வந்து அம்மா முன்னாடியே பண்ணிட்டாங்க. எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு நல்லா தூக்கம் போட்டாச்சு. தூங்கி முடிச்சோன்னே நல்லா ஒரு 3-4 மணிக்கு தான் எழுந்திரிச்சோம். 2 மணிக்கெலாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு 4 மணிக்கு தான் எழுந்திரிச்சோம். அப்புறம் வீட்டுக்கு வந்த உடனே வீட்டில் செஞ்சுருக்கோம் இல்லையா பலகாரம் ஸ்வீட்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து வச்சு பக்கத்து வீட்டு ஒரு 5-6 வீட்டுக்கு எடுத்து வச்சு பிளேட்டில் எடுத்து வச்சு எல்லார் வீட்டுக்கும் கொடுத்தாச்சு. அப்புறம் அம்மா வீட்டுக்கு போயிருந்தோம். சரியான மழை. அந்த வந்து தீபாவளி அன்றைக்கி கண்டிப்பாக ஒரு தூறலாச்சும் கண்டிப்பாக போட்டுரும். அந்த அரக்கனை அழிச்சனால தானே நம்ம தீபாவளியை கொண்டாடுறோம். அதே மாதிரி அந்த இயற்கையும் கொண்டாடுறதா சொல்லுவாங்க. அது வந்து லைட்டாவாச்சும் தூறல் போடும். ஆனால் அந்த வருஷம் நல்ல சரியான மழை. அப்புறம் ஒரு ஈவினிங் போல் நான் ஹஸ்பண்ட் எல்லாருமே புது ட்ரெஸ் போட்டாச்சு. தங்கச்சி பாப்பா வந்து இன்னொரு ட்ரெஸ்ஸும் போட்டாங்க. அவள் இது வந்து தங்கச்சியோட ஃப்ரெண்டு வந்து பர்த்டேக்கு எடுத்து கொடுத்தாங்க. அந்த ட்ரெஸ்ஸு போடாமல் தான் இருந்துச்சு. சரி இதையும் போட்டு விட்ருவோன்னு சொல்லிட்டு ஈவினிங் இதை போட்டு விட்டாச்சு. புது ட்ரெஸ் போட்டதுக்கப்புறம் ஃபோட்டோ இல்லாமல் எப்படி ஃபேமிலி ஃபோட்டோ, அப்புறம் அம்மா அப்பா கூட சேர்ந்து, அப்புறம் தங்கச்சி கூட சேர்ந்து அப்படின்னு ஒவ்வொரு ஃபோட்டோவாக எடுத்துக்கிட்டு இருந்தோம். ஃபோட்டோவே ஒரு அரை மணி நேரம் எடுத்திருப்போம் போல இருக்குது. பாப்பா வந்து போஸ் கொடுக்கவே மாட்டேன்பா. வேணும்னே ஃபோட்டோ எடுக்கணும்னு தெரிஞ்சோடனே கால் கையெல்லாம் ஆட்டுவா. சிரின்னு சொன்னால் சிரிக்க மாட்டா, முறப்பா. இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தா. அப்புறம் அப்பாவுக்கு எந்த வேஷ்டியும் அந்த லுங்கியும் சட்டையும் தான் எடுத்திருந்தாங்க. அம்மாவுக்கு என்னையே மாதிரி தான் சாரீ கிரே கலரில். அப்புறம் வெடி இப்போ தான் சூப்பராக பசங்க வந்து வெடிக்கிற வெடிலாம் வெடிச்சிட்டாங்க. புஸ்வானம், அப்புறம் தரச்சக்கரம், சூரியகாந்தி இதெல்லாம் மச்சியில் போய் வெடிச்சிட்டு இருந்தோம். பாப்பா வந்து ரொம்ப ஹாப்பி. ஃபஸ்ட்டு கொஞ்சம் பயந்து அப்புறம் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டா. அப்புறம் அவளே சூரியகாந்தி பிடிக்கணும்னு ஒரே அழுவை. ஆனால் பயமாக இருக்கு இல்லையா, சின்ன குழந்தை டக்குன்னு கையை இழுத்துட்டானா அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் வச்சு சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கோவில் திருவிழா வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு லாங் வீடியோவுமே போட்டிருக்கேன். டெய்லி வீடியோ அப்படி இருக்குது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன்.